ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன எபிசோடில் வந்து காலவ முனிவர் வந்து விஸ்வாமித்திரர்கிட்ட நான் உங்களுக்கு குருதட்சணை கொடுத்தே ஆகணும், நீங்கள் ஏதாவது கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. விஸ்வாமித்திரரும் ஒரு குருதட்சணை கேட்குறாருன்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா? அந்த குருதட்சணை வந்து கேட்ட உடனே காலவ முனிவர் தலையில் இடியே விழுந்துருச்சு. இதை எப்படி வந்து நம்ம செலுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கலங்கி நிற்கிறாரு. அப்படி அவர் என்ன கேட்டார் அப்படின்னு சொன்னால், எனக்கு வந்து 800 குதிரைகள் வேணும். அந்த 800 குதிரைகளும் சந்திர கிரகணம் மாதிரி ரொம்ப வெண்மையாக இருக்கணும். அதோட ஒரு காது மட்டும் கருப்பாக இருக்கணும். இதை வந்து நீங்கள் எனக்கு பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கோவமாக கேட்டுடுறாரு. காலவ முனிவர் வந்து கண் கலங்கி நிற்கும்போது அவரோட நண்பர் கருட பகவான் வந்து நீங்கள் யயாதி மன்னன் கிட்ட போய் கேளுங்க, இதுக்கான உதவி கேளுங்க, அவர் வந்து ஏதாவது உங்களுக்கு உபாயம் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால தான் காலவ முனிவர் வந்து இப்போ யயாதி மன்னன் கிட்ட வந்து இதை பற்றி பேசி ஒரு உதவி கேட்குறாரு. இது எனக்கு நீங்கள் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி யயாதி மன்னன் வந்து மாதவி கிட்ட அந்த கதையை சொல்லி முடிக்கிறாரு. மாதவி வந்துட்டு அவருக்கு குதிரைகள் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, குதிரைகள் இன்னும் அவருக்கு கிடைக்கல, ஆனால் அவர் வந்து குருதட்சணை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, எப்படி அவருக்கு கிடைக்கும், இதுக்கு நீங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நான் வந்து என்கிட்ட அந்த மாதிரி குதிரைகள் இல்லை, அதனால் நான் உன்னையே அவர் கூட அனுப்பி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், அவருக்கு வாக்கும் கொடுத்துட்டேன் அப்படின்னு யயாதி மன்னன் சொல்கிறாரு. என்னை கேட்காம நீங்கள் ஏன் முடிவு பண்ணீங்க, எனக்கு இது ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ வந்து அவர் கூட போய் தான் ஆகணும், அந்த மாதிரி லட்சணங்கள் இருக்கிற குதிரை எந்த மன்னன் கிட்ட இருக்கோ அங்கே போய் அந்த மன்னனை நீ மனம் புரிஞ்சு அவங்களுக்கு ஒரு சந்ததி உருவாகிடுச்சுன்னா அதுக்கு பிரதிபலனை குதிரைகள் வந்து காலவ முனிவருக்கு அந்த ராஜா கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் நீ திரும்ப என்கிட்டயே வந்துடலான்னு சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி நான் வந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ தான் அந்தணர்களோட வரம் உனக்கு இருக்குது, நீ ஒரு குழந்தை பெற்றாலுமே வந்து நீ திரும்ப கன்னியாக மாறிடுவ, நித்திய கன்னி வரம் உனக்கு இருக்குது. ஸோ அதனால் நான் உனக்கு வேறு ஒருத்தருக்கு நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், நீ திரும்ப வந்தால் நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மாதவிக்கு வந்து ரொம்பவே இது வந்து வருத்தத்தை கொடுக்குது. காலவனை வந்து நம்ம விரும்பணும் அப்படிங்கிறத நினச்சி ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரொம்ப அசந்து போயிடுறாங்க. அசந்து போய் அந்த அசதிலேயே தூங்கி போயிடுறாங்க. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி.